Welcome students. இந்த வீடியோவில் பாடம் 15 பல்லுருவாக்கம். இது வந்து 11வது வகுப்பில் Computer science புக்கில் இந்த லெசன் இருக்குது. லெசனுடைய book back answers பார்க்கலாம். பகுதி ஆயில் ஃபர்ஸ்ட் ஆன்சர் பாருங்க ஏ, செகண்டுடைய ஆன்சர் ஏ, தேர்டுடைய ஆன்சர் இ, ஃபோர்த்துடைய ஆன்சர் ஆ, ஃபிஃப்த்துடைய ஆன்சர் ஆ. ஆன்சர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் பாருங்கள், 248ஆம் பக்கத்தில் இருக்குது. 248, 248இல் இதுலேருந்து இது வரைக்கும் முதல் கொஸ்டினான ஆன்சர். செகண்டரி ஆன்சர் 252இல் இருக்குது. 252இல் இது எல்லாமே ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர். மூன்றுக்கான ஆன்சர் பார்க்கலாம். நான்கான ஆன்சர் இதில் வந்து உதவுமான்னு கேட்டிருக்கு, உதவாது அப்படின்னு எழுதினா போதும். ஐந்துக்கான ஆன்சர் 249இல் இருக்குது. 249இல் இந்த பாக்ஸில் இருக்க ஃபுல் ஐந்தாம் கொஸ்டின் ஆன்சர். சிறுவினாக்கள் ஃபஸ்ட்டுக்குள்ளது 249இல் இருக்குது. 249இல் இது முழுதும் முதல் கொஸ்டின் ஆன்சர். இரண்டாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பக்கம் 248இல் இருக்குது. 248இல் இதிலிருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் இது உதாரணம் கொடுத்துருக்காங்க. இதுலேருந்தே நீங்கள் எழுதலாம். ஆனால் ஷார்ட்டாக வந்து இவ்வளோதான். எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் இதை மட்டும் எழுதுங்க. அடுத்து 3 வந்து 252இல் இருக்குது. 252இல் அதான் மூன்றாவது கொஸ்டின் ஆன்சர். இதை வந்து நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோங்க. 4 வந்து 250இல் இருக்குது. இருந்தது வரைக்கும் நான்குக்கான ஆன்சர். அடுத்து ஐந்துக்கான ஆன்சர் பார்க்கலாம். ஐந்துக்கான ஆன்சர் பெருவினாக்கள் ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர் 252, 253இல் இருக்குது. 252இல் இதிலேருந்து ஆரம்பித்து 253இல் இது வரைக்கும் நெடுவினாக்கள் ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர். நெடுவினாக்கள் செகண்டுக்கான ஆன்சர் பார்க்கலாம். தேர்டுக்கான ஆன்சர் பார்க்கலாம். ஃபோர்த்துக்கான ஆன்சர் பார்க்கலாம். இதுக்கு வந்து 6 ஆன்சர் இருக்குது பாருங்கள். 6 ஆன்சர். அடுத்து வெளியீடு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Thank you.